நாங்கள் சுவிஸ் நாட்டுக்கு வெக்கேஷனுக்கு வந்திருக்கிறோம். நான் நிற்கிற வீட்டுக்காரர்ன்ற பல்கனியில் தான் நிற்கிறேன், ரெண்டாம் மாடியில். அங்கே இருந்து ஒரு மரம் ஒன்று மறைக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த மலை தெரியுதோ தெரியாது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. காலை காட்சி, சூரிய ஒளிக்குள்ள அந்த மலை மலை. ஆனால் உண்மையிலேயே கண்ணால் பார்க்குற அழகு வந்து இந்த வீடியோவால் எனக்கு பிடிச்சி தர முடியாமல் இருக்குது உங்களுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பெரிய ஒரு மலை தொடர்ச்சி அது. இந்த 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 மரத்துக்குள்ளால தெரியும் பாருங்கோ. பிறகு இங்கால இந்த மரத்தை தாண்டி வர தொடர் தொடருது, அப்படியே அங்கால போகுது. அழகாக இருக்குது. அப்படி இயற்கை வந்து அப்படியே அள்ளி கொடுத்துருக்கு அந்த அழகை. எங்களோட நாடுகளில் இந்த மலையை எல்லாத்தையும் அழிச்சு கொண்டு வாரோம், இயற்கை இந்த அழகை. ஆனால் இந்த நாடு கொஞ்சம் அதை பாதுகாத்து வச்சிருக்குது. அது சந்தோஷமாக இருக்குது. இப்படியே இந்த நாடு பாதுகாத்து வ- இன்னும் தொடர்ந்து வச்சிருக்கணுமன்றதான் ஒரு இது. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த காட்சி. காரில் வரும்போது இந்த மலையில பார்த்து ரசித்து ரசித்து தான் வந்து நாங்கள். ஒரு இயற்கை, ஒரு ஐரோப்பா நாட்டில் இயற்கையை வந்து அப்படியே இயற்கை தாளாட்டுது இந்த நாட்டை. இயற்கை வந்து அப்படியே தாளாட்டி வச்சிருக்குது இந்த நாட்டை. அவ்வளோ அழகாக இருக்குது மலைகள், காடுகள், ஏரி என்று சொல்லி. உண்மையிலேயே வெக்கேஷனுக்கு வந்து சம்மர் வெக்கேஷனுக்கு சுவிஸ் நாட்டில் வந்து இந்த ஆக்கள வீடு வீடாக போய் சுற்றி பார்க்காமல் இந்த இயற்கை காட்சிகளை மட்டுமே போய் பார்த்து ரசிக்கலாம் என்ற அளவுக்கு அந்த ஒரு அழகான ஒரு நாடாக தான் இந்த நாடு இருக்குது. இயற்கைக்கு பேர் போன நாட்டில் இந்த சுவிஸ் நாடு ஒன்றுன்றது நான் பலமுறை வந்திருக்கிறேன். அந்த பலமுறை வரைக்க ரசிக்க தெரியாத வயது, இப்போ தான் அந்த இயற்கையை ரசிக்கிற வயதாக இருக்குது. அதை நான் உங்களுக்கும் ஒருக்கா காட்டணுமென்றக்கா எடுத்திருக்கிறேன்.